நான் Sithannan. ஏதாவது ஒரு டாக்டரை பார்த்து ஒரு கன்சல்டேஷன் போகணும்னு சொல்லிட்டு அவருடைய கிளினிக், நம்ம ப்ரைவேட் கிளினிக் எங்கேயா போனோம் அப்படின்னா, டாக்டர்ஸ் ரூமில் பல்வேறு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஒரு 6 பேர் 7 பேர் நல்லா கோட்டு சூட்டு போட்டு டையெல்லாம் கட்டி பெரிய சூட் கேஸ் வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணுவாங்க. டாக்டரை போய் பார்க்கணுமே, எனக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அது அப்படின்னு சொல்லி அவசரமாக பார்க்கணும் அப்படின்னு நம்ம இருந்தால் கூட அந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பெரும்பாலான டாக்டர்கள் உள்ள அழைச்சி அவங்களோட தனித்தனியாக ஒவ்வொருத்தட்டையும் பேசுவாங்க. ஒவ்வொரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவும் தங்களுடைய கம்பெனி வந்து என்னென்ன மெடிசன்ஸ் தயார் பண்ணுறாங்க, ஒவ்வொரு நோய்க்கு எந்த மெடிசன்ஸ் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணி நிறைய சாம்பிள்லாம் doctor கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற சாம்பிளையே நிறைய doctor விற்கிறாங்க. சப்போஸ் வயிற்று வலிக்கு ஒரு மெடிசன் அப்படின்னா இவங்க பிராண்ட் ஒன்று இருக்கும், வேற ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் வேற ஒரு கம்பெனியில் வேற ஒரு பிராண்டு சொல்லுவார். டாக்டர்ஸ் வந்து அந்த ஜெனரிக் அந்த மெடிசன் அதை பற்றி சொல்லாமல் இந்த இவங்க மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எதை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்களோ அந்த மெடிசனை எல்லாத்துக்கும் ப்ரெஸ்கிரைப் பண்ண சொல்லி அது நல்ல பிஸ்னஸ் நடந்ததுன்னா ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷம். அவங்க என்ன செய்கிறாங்க, எந்த அளவுக்கு டாக்டர்ஸு ஒரு பர்டிகுலர் மருந்தை ப்ரொமோட் பண்ணி சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த டாக்டர்ஸுக்கு வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை நல்ல கிஃப்ட்லாம் கொடுக்குறாங்க. ஃபாரினுக்கு குடும்பத்தோட ஒரு தடவையோ அல்லது 2 தடவையோ ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஃபாரின் கண்ட்ரி அல்லது 2-3 ஃபாரின் கண்ட்ரிஸ் அப்படின்னு அவங்களே ஸ்பான்சர் பண்ணி அவங்களே ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அவங்களே விசா வாங்கி கொடுத்து அனுப்புறதை நான் நிறைய பார்த்துட்டேன். எனக்கு நிறைய doctor ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. பெரும்பாலான மருத்துவர்களுடைய பாஸ்போர்ட்டை வாங்கி அவங்க ஃபேமிலி பாஸ்போர்ட்டை வாங்கி அந்த வருஷத்தில் எங்கேயா வெளிநாடு போயிருக்காங்களா அப்படின்னு நம்ம செக்அப் பண்ணாலே தெரிஞ்சிடும். மோஸ்ட் ஆஃப் the அந்த வெளிநாட்டு பயணங்களை ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் தான் ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஃப்ளைட் டிக்கெட், அங்கே உள்ள லாட்ஜிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவங்களே ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க. ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் 5 ரூபா மருந்தை 50 ரூபா 100 ரூபா விற்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு ஜென்ரிக் மெடிசன் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே ஒரு 5 ரூபாய்க்கு தரலாம்னா இவங்க 50 ரூபாய்க்கு விற்கக்கூடிய அந்த மருந்தை ஒரு பர்டிகுலர் பிராண்டை டாக்டர்ஸ் ப்ரெஸ்கிரைப் பண்ணாங்கன்னா டாக்டருக்கு நல்ல வெகுமதி அளிக்கப்படுகிறது அல்லது ஃபாரின் ட்ரிப்லாம் ஸ்பான்சர் பண்ணப்படுகிறது அப்படின்னு நிறைய அலிகேஷன் வருது. நானே நிறைய அனுபவிச்சிருக்கேன், நானே கண்ணால் பார்த்துருக்கிறேன். மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து இதெல்லாம் தவறு, இப்படிப்பட்ட மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அப்பப்போ அறிக்கை விடுறாங்களே தவிர இன்னமும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுக்காக வேண்டி மெடிக்கல் ப்ரொஃபஷன் உள்ள எல்லா மருத்துவர்களும் அப்படி மோசமானவங்க அர்த்தம் இல்லை. இன்னமும் நிறைய பேர் நல்ல doctor இருக்காங்க. பணியில் மிகப்பெரிய அர்ப்பணிப்பு கொண்டு ஒரு புனிதமானவர்களாக கடவுளை போன்ற டாக்டர்கள் இன்னமும் நிறைய பேர் தான் இருக்கிறாங்க என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். அப்போ நீங்க நம்பலையா?